வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, ஒரு செயலை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள் நமது பெரியோர்கள். அதை எவ்வாறு, எப்படி நமது உணர்வு நிலைக்கு ஏற்ப யோசிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் ஒரு கதையின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். கோகுவின் குடும்பம் உண்பதற்கே ஏதும் இல்லா நிலையில் வறுமை வயப்பட்டிருந்தது. காட்டில் சென்று காய்ந்த விறகு சுள்ளிகளை பொறுக்கி அவற்றை விற்பதோ அரிசிக்கு பண்டமாற்று செய்வதோ அவன் வழக்கம். அப்படித்தான் அவன் தன்னையும் தன் மனைவியையும் 2 குழந்தைகளையும் பராமரித்து வந்தான். ஆனால் அந்த பருவத்தில் தொடர்ந்து 3 வாரங்கள் மழை பெய்ததால் காய்ந்த விறகு கட்டைகள் கிடைப்பது கனவாகி போனது. கையில் இருந்த விறகும் விற்று தீர்ந்துவிட்டது. அவன் கவலை வயப்பட்டான். திடீரென அவனுக்கு ஒரு எண்ணம் பளிச்சிட்டது. அந்த கிராம கோவிலின் தெய்வச் சிலையோ மரத்தால் ஆனது. அதை திருடி விறகாக்கி விற்றால் என்ன என்கிற எண்ணம் தோன்றியது. இரவின் மையிருட்டில் கோடாரியை எடுத்துக்கொண்டு கோவிலின் மதில் சுவரில் ஏறி குதித்தான். கோவிலின் குருக்கள் தெய்வ சந்நிதியின் கதவை மூட மறந்திருந்தார். கதவை தள்ளி திறந்தான். தெய்வ திருவுருவின் முன்பு ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த சிலையை அப்படியே தூக்கிச் செல்வது கடினம். அதை இரண்டாக உடைத்தால் தான் எளிதாக இருக்கும் என்று நினைத்து அந்த தெய்வ திருவுருவை துண்டு போட தன் கோடாரியை உயர்த்தினான். அப்பொழுது, மூடனே, கொஞ்சம் பொறு என்று உருவமில்லாத ஒரு குரல் ஒலித்ததை கேட்டான். பிறகு தன் கோடாரியை தாழ்த்தி நிறுத்தினான். உனக்கு பணம் வேண்டும், அவ்வளவுதானே? சூரிய உதயத்தில் உனது வலது கை விரல்களை மூடிக்கொண்டு ஆற்றில் மூழ்கி எழுந்திரு. வீட்டுக்கு போய் உன் உள்ளங்கையை விரித்துப்பார், நீ விரும்பியதை காண்பாய் என்று சொன்னது அந்த குரல். கோகு அவ்வாறே செய்ய தீர்மானித்தான். தெய்வ உருவை சிதைக்காமல் வீட்டுக்கு திரும்பினான். மறுநாள் காலை உருவமில்லா குரல் கூறியவாறு செய்தான். என்ன ஆச்சரியம்! ஒரு தங்கக்காசு அவன் உள்ளங்கையில் இருந்தது. அடுத்த நாளும் அதே சடங்கை திரும்பவும் செய்தான். அன்றும் ஒரு தங்கக்காசு கிடைத்தது. இப்படியாக ஒரு வருடத்திற்குள் அவன் குடிசை மாளிகையாகி விட்டது.
இதையெல்லாம் அந்த கிராமத்து மக்கள் கண்டனர். நிறைய பணியாளர்கள் கோகுவின் தேவைகளை கவனிக்கவும் தொடங்கினர். ஏழை கோகு என்று இதுவரை கூறிய எல்லோரும் கோகுஜி, கோகுசாப் என்றெல்லாம் அழைக்கத் தொடங்கினார்கள். கோகுவின் பக்கத்து வீட்டுக்காரர் சதாசிவம். ஏழை ஆசிரியர் அவர். அவர் வேலை பார்த்த சிறிய சமஸ்கிருத பாடசாலை அப்பொழுது மூடப்பட்டு விட்டது. அதனால் வேலை இழந்தார். அவர் வேலை தேடி தேடி அலுத்து போனார். அவரது மனைவி கோகுவின் மனைவியிடமிருந்து அவர்கள் செல்வந்தரான ரகசியத்தை தெரிந்து கொண்டாள். சதாசிவத்திடம் ஒரு நாள், இதோ பாருங்கள், கோடாரியை காட்டி கடவுளை பயமுறுத்துங்கள், நம் வறுமை ஒழிய வழி பிறக்கும் என்றாள். என்னால் எப்படி முடியும் என்று அழுகின்ற குரலில் சதாசிவம் கேட்டார். ஆனாலும் இறுதியில் மனைவியின் சொற்படியே கேட்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டார் அவர். அன்று மழை தூறிக்கொண்டிருந்தது. நள்ளிரவில் சதாசிவம் கோவிலுக்குள் நுழைந்தார். தெய்வ திருவுருவை சிதைக்க தம் கோடாரியை உயர்த்தவும் செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. அவருக்கு வியர்த்து கொட்டியது. கைகள் நடுங்கின. அவர் மனமிடிந்து மயங்கி வீழ்ந்தார். வழிகேட்டில் இருப்பவனே, மாசு மறுவற்ற அவரது மனக்குரல் ஒலித்தது. உன்னால் அந்த செயலை செய்ய முடியும் என்று உண்மையிலேயே நம்பினாயா? நெறியில்லா நெறிமேல் செல்லும் அறிவற்ற அந்த கோகு உனக்கு ஒரு முன்மாதிரி பாடமா? உன் தர்மம், உன் உள்மன உயர்நிலை நீ இந்த செயலை செய்ய அனுமதிக்காது. அந்த மூடன் செய்தது போல நீ செய்யாதே. திரும்பிச் செல், போராடு, இறைவனை கருத்தில் கொண்டு உழைத்து பார். அதுதான் உன் வழி. கோகுவை விட பன்மடங்கு உயர்ந்த பாதையில் செல்கின்ற நீ இப்படி நினைக்கலாமா, செயல்படலாமா என்று அந்த மனக்குரல் ஒலித்தது. சதாசிவம் உணர்வு திரும்பியவராய் வீடு திரும்பினார். இங்கே ஆன்மீக நிலையில் பேசும்போது திடீரென பெருஞ்செல்வம் பெற்றுவிட்டதாலேயே கோகு சதாசிவத்தை விட அதிர்ஷ்டக்காரன் என்று கூற முடியாது. கோகுவுக்கோ மனசாட்சி என்பதே கிடையாது. அவனுக்கு கிடைத்த வரம் அவனை பொறுத்தவரை பேரம் பேசியதால் கிடைத்த லாபம். அதற்கு மேல் அதை பற்றிய விசாரணையோ போதமோ அறிவோ அவனுக்கு இல்லை. அவனுடைய செயலுக்கும் மனவிழிப்பு நிலைக்கும் இடைவெளி இல்லை. ஆனால் சதாசிவத்தை பொறுத்தவரை அவனது மன விழிப்பு நிலைக்கும் அவன் செய்ய நினைத்த ஆனால் வெறும் அச்சுறுத்தலோடு நின்றுவிட்ட அந்த காரியத்திற்கும் இடையில் பெரிய இடைவெளி இருந்தது. ஒருவேளை சதாசிவம் அந்த செயலை செய்திருந்தால் அதன் விளைவு விபரீதமாக இருந்திருக்கும். ஏனெனில் அவன் மனமே அவனை குற்ற உணர்வில் ஆழ்த்தி மனச்சிதைவை உண்டு பண்ணியிருக்கும். நல்ல வேளை சதாசிவம் தன் உணர்வு நிலையிலிருந்து மாறுபாடு அடையவில்லை. இதனால்தான் ஒரு செயலை செய்ய நினைக்கும் முன்பு அது நம் இயல்பிற்கு, அதாவது உணர்வு நிலைக்கு மாறானதாக இருந்தால் காலமெல்லாம் வருத்தம் மேலிட்டு மனச்சிறையில் சிக்கி வாழ்க்கை துன்பமாக இருந்துவிடும். எனவே நாம் நம் இயல்பை அறிவது அவசியம். அந்த இயல்போடு காரியங்களை செய்தால் வெற்றி நிச்சயம். பெரியோர்கள் இதைத்தான் தன்னை அறிந்தவன் வெற்றியாளனாகிறான் என்று சொல்லுகின்றார்கள். எனவே அந்த வகையில் நாம் வெற்றியாளனாக மாற வேண்டுமெனில் ஒரு செயலை செய்வதற்கு முன்பு அது நம் இயல்பிற்கும் உணர்வு நிலைக்கும் ஏற்றதுதானா என்பதை சிந்தித்த பின்பு செயலாற்றினால் நமது வாழ்விற்கு அஃது மிகவும் நல்லது என்பதை இந்த கதையின் மூலம் புரிந்து கொண்டோமல்லவா? மீண்டும் இது போன்ற செய்தியோடு சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil மற்றும் நர்மி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.